சமீபத்துல நடந்து முடிந்த கும்பமேளா பற்றிய செய்திகள்ல மிகவும் விவாதத்திற்கு உரியதா இருந்தது என்னவோ இந்திய ரயில் நிலையங்களும் ரயில்களும் தான். எத்தனையோ ரயில்கள் இயக்கினாலும் பத்தலன்ற நிலைதான் இருந்தது. இனி இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாம இருக்க இந்திய ரயில்வே ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. அதன்படி இந்தியாவிலேயே மிக முக்கியமான அறுபது ரயில் நிலையங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அத்துடன் புதிய விதிகளும் கட்டுப்பாடுகளும் இந்த அறுபது ரயில் நிலையங்களை கொண்டு வரப்பட இருக்கு. இந்திய ரயில் நிலையங்கள்ல பொதுவா விடுமுறை நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்கள்ல கூட்ட நெரிசல் ஏற்படுது. பலர் தங்கள் உறவினர்களை இறக்கிவிட அல்லது அழைத்து செல்ல ரயில் நிலையங்களுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. இதனால கூட கூட்ட நெரிசல் ஏற்படுது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த தான் நாடு முழுவதும் அறுபது ரயில் நிலையங்கள்ல கன்ஃபார்ம் டிக்கெட்ஸ் உள்ள பயணிகளுக்கு மட்டுமே பிளாட்ஃபார்ம் ஆக்சஸ் வழங்க இந்திய ரயில்வே துறை முடிவு செஞ்சிருக்காங்க. அந்த பட்டியலில் சென்னை சென்ட்ரல், பெங்களூரு சிட்டி, ஹவுரா சந்திப்பு, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினல் மற்றும் புதுடெல்லி ரயில் நிலையங்கள் உள்ளிட்டவை அடங்கும்னு சொல்லப்படுது. பெரு நகரங்கள்ல அமைந்திருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையங்களின் பயன்பாடு அதிகமா இருக்கிறதால அங்கு கட்டாயம் இந்த விதிகள் கொண்டு வரப்படும்னு சொல்லப்படுது. அதன்படி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துல கூட்ட நெரிசல் கணிசமா குறையும் அப்படின்னும் நம்பப்படுது. சரி, இந்த அறுபது ரயில் நிலையங்கள்ல கொண்டு வரப்படக்கூடிய புதிய நடைமுறை என்ன அப்படின்னா, ரயில்வே நிர்வாகத்தின் புதிய விதிகள் அமலுக்கு வந்தவுடன் காத்திருப்போர் பட்டியலில் இருக்கக்கூடிய பயணிகளுக்கும் டிக்கெட் இல்லாதவர்களுக்கும் குறிப்பிட்ட ரயில் நிலையங்களுக்கு வெளியே குறிப்பிட்ட பகுதியில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். ரயில் வரும்போது மட்டுமே பயணிகள் நடைமேடைகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவாங்க. பெரிய ரயில் நிலையங்கள்ல வார் ரூம்கள் அமைக்கப்படும். கண்காணிக்க ரயில் நிலையங்கள்ல கூடுதல் கண்காணிப்பு கேமராக்களும் அமைக்கப்படும் சொல்லப்படுது. இந்த நடவடிக்கைகளுடன் ரயில் நிலையத்தின் திறன் மற்றும் ரயில்களில் கிடைக்கும் தன்மையை பொறுத்து டிக்கெட் விற்பனையும் எண்ணிக்கையும் கட்டுப்பாடு இருக்கும்னு சொல்லப்படுது. ட்ரெயின்ல அதிகமா போற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.